ஹே கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா முசுமுசு இலையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த இலையை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்றதை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு நிறைய மருத்துவம் கொண்ட வந்து ஒரு கொடி வகை தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து சளி, இருமல் இது எல்லாமே சரியாகும். இந்த இலையை யூஸ் பண்ணி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து நமக்கு சளி, இருமல் இருந்தால் இது சரி பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இதை அப்படியே கசக்கி அந்த சாறை கொடுப்பாங்க. இது மூலிமா நம்ம வந்து ரசம் கூட வச்சு சாப்பிட்லாம். இதை நல்லா மசிச்சுட்டு நம்ம தோசை மாவில் ஊற்றி நம்ம தோசையாக கூட சாப்பிட்றதுனால இதோடைய இலைகள்லையும் இதோடைய காம்புகள்லையும் பார்த்திங்கன்னா நிறைய முட்கள் இருக்குங்க. இதனால் வந்து சளியை வந்து சீக்கிரமாக வந்து அறுத்து தள்ளிடும்ன்ட்டு நமக்கு வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த கொடி வகையை, இந்த செடியை நீங்கள் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக வீட்டில் வளங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியதுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பெட்ஸுக்குமே பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருந்தா நம்ம அப்போ இந்த இலையை வந்து எடுத்து போடும்போது அதை சாப்பிட்டா அதுங்க வந்து வாமிட் பண்ணி அதுங்க வந்து அதுங்களுக்குள்ளேயே அதுங்களை சரி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸும் பார்க்கணுன்னா பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டு ஓரங்களில் வந்து தானாக முளைக்கிற செடி தாங்க. இதோடைய பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எல்லோயிஷ் கலரில் குட்டி குட்டியாக பூக்குங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா பழங்கள் வரும். பட் அந்த பழங்கள் நம்ம சாப்பிட முடியாது. அந்த பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக வந்து தக்காளி மாதிரி ரெட் கலரில் இருக்குங்க. இந்த செடியை நீங்கள் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக வீட்டில் எடுத்துன்னு போய் வளங்க. நம்ம கஷாயம் போடும் போது இல்லைனா துவையல் அரைச்சி புதினா கூட நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இல்லைனா தோசையில் நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம், ரசம் ரெடி பண்ணலாம். இது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைனா மாதத்துக்கு ஒரு முறை இதை ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் போது, ஏன்னா இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து சளி காய்ச்சல் வரும். ஸோ நம்ம இந்த செடியை நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால நம்ம வீட்டில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் நம்ம மேக்ஸிமம் வந்து சளி நம்ம வீட்டிலே கண்ட்ரோல் பண்ணலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியை பிடிச்சிட்டு நல்லா படர்ந்து வருங்க. அப்படி இல்லை நம்ம கொடி மாதிரி கூட கட்டி விட்டால் நமக்கு அதுக்கு மேலே ஏறியும் வரும். பட் நான் பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி இது ஆக்சுவலாக கீழே வந்து ஒரு லெமன் செடி இருக்குது. அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து படர்ந்து அது பான் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் இதுக்கு பெருசாக வந்து ஊட்டச்சத்து கொடுக்குறதெல்லாம் கிடையாது. தப்பு செடினால அதுவே வந்து தேவையான சத்தை வந்து கீழேருந்து எடுத்துகிட்டு வளருதுங்க. இது நம்ம மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம், இல்லைன்னா வீட்டு தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். இதில் பூச்சி தாக்கல்னு பார்த்திங்கன்னா பெருசாக நான் இது வரைக்கும் நான் எதுவுமே பார்த்தது கிடையாது. ஸோ அதனால் தாராளமாக நம்ம இதை வீட்டில் வளர்க்கலாங்க. நமக்கு தெரியாத நிறைய மருத்துவ செடி வந்து நம்ம வந்து வீட்டு குப்பை செடியில் வந்து முளைச்சிட்டு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதெல்லாம் நம்ம தேடி பிடிச்சி நம்ம வீட்டில் வந்து வளர்க்க ஆரம்பிக்கணுங்க. இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து கோவக்காய் இலை மாதிரியே தாங்க இருக்கும். பட் கோவக்காய் இலை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இந்த இலையை நீங்கள் கை வைக்கும் போதே சொர சொரப்பாக சொன்ன மாதிரி இருக்குங்க. ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து எங்கே பார்த்தாலும் நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டில் வளர்ப்பீங்கன்றதை நான் நம்புகிறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.